அந்த மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. அந்த மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. ஈசன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. தீராவிட்டால் என்னை கேளுங்க. மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. ஈசன் தன்னோட மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. பார்வதியும் சிவனானும் இது சமலை, இங்கே பாம்பாட்டி சித்த வந்து வசிச்சமலை. பார்வதியும் சிவனானும் இது சமலை, இங்கே பாம்பாட்டி சித்த வந்து வசிச்சமலை. முக்தி வர முனிவரெல்லாம் சுத்திய மலையே. தீவர முனிவரெல்லாம் சுத்திய மலை. தனக்கு இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. தனக்கும் இந்த மலை ஏழைக்கு சொந்த மலை. அந்த மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. தன் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமாக சொல்லுறேன், தீராத வினைகள் போகுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. தீராவிட்டால் வந்து என்னை கேளு. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. ஐயா முனிவரெல்லாம் சுத்திய மலையே. தனையா முனிவரெல்லாம் சுத்திய மலை. தனக்கு இந்த ஏழைக்குத்தான் சொந்த மலை. தனக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருத மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. ஈசன் மகனும் பேசி பாருங்க. தீராத வினைகள் அங்கே சத்தியமாக சொல்கிறேன், தீரா தீர்ந்து போகுங்க. அது தீராவிட்டா என்னை கேளுங்க. அது தீராவிட்டால் வந்து என்னை கேளுங்க. மலைக்கு நீங்கள் வந்து பாருங்க. வைசிய.